ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமைப்படுத்தும்படியாக ஆண்டவருக்கு நீங்கள் உங்களுடைய அனைத்து இன்னபிலிட்டிஸிலும், அதாவது எல்லா விதமான தடைகள், எல்லா விதமான முடியாமையின் மத்தியிலும் நீங்கள் செய்த ஊழியத்திற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் ஒரு ஆளு தான் அவுட் ஆஃப் the fish, அதாவது ஃபிஷ் அவுட் ஆஃப் the வாட்டர்ல இருந்தேன். <laughs> எல்லாருமே நீங்கள் எல்லாருமே இதில் இன்வால்வ் பண்ணுவீங்க பண்ணீங்க. அதுக்காக உங்களுக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்த. எல்லாமே அதாவது என்ன சொல்ல வருது, ஊழியம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், அதாவது நீங்கள் அறிந்து அனுபவித்திருக்கிறீர்கள். அதற்காக நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில் ஒவ்வொரு விதமான பேக்ரவுண்ட்ல இருந்து வந்து இந்த ஊழியத்தை செஞ்சிருக்கிறீங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்க வாழ்வில அதிகமா இருக்கும் என்பதுல எவ்வித சந்தேகமும் இல்லை. உங்கள் மீது மட்டுமல்ல, உங்கள் சந்ததியின் மீதும் இருக்கும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. ஏன்னா நீங்க செய்யற இந்த சூழ்நிலை எஸ்கேப் ஆறதுக்கு நிறைய வழிகள் உண்டு. இதை செய்யாம இருந்து ஆஹ் கொஞ்சம் கையில காசை கொடுத்துட்டு இன்னும் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்படியே எஸ்கேப் ஆகுறதுக்கு நிறைய வழிகள் உண்டு. அவைகள் மற்றிலும் நீங்கள் அங்க இருந்து ஊழியம் செய்யறீங்க. ஊழி அந்த எல்லாவற்றிலும் செய்யாம, அதாவது எஸ்கேப் ஆகாம ஊழியத்தை செய்யறதுக்கு போயிருக்கீங்க. அதற்கேற்ற பலனை ஆண்டவர் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் கொடுப்பார் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். எல்லாரும் சாட்சி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்க அந்த அதை அனுபவித்தது, உங்களுடைய வாழ்க்கையில வந்த பாடுகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டது, ஆண்டவருக்கு அங்காக ஊழியம் செய்து வந்தது, எல்லா காரியம் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. கடவுளுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னாங்க, ஒரு நாலு நாள் இருக்க முன்னாடி சொன்னாங்க. நான் எப்பொழுதுமே வந்து மெசேஜ் இந்த சண்டே கொடுக்கணும்னா அது மண்டேல இருந்தே ஆரம்பிச்சிருவேன். நான் சண்டே வந்து நான் லாஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ற ஆளு கிடையாது. முதல்ல இருந்தே நான் அதை தயார் பண்ணிடுவேன். இந்த சண்டே வந்து மெசேஜ் கொடுக்கணும். சண்டே ஒரு English Saint Thomas English church சாந்தோம்ல போய் நான் என்னமோ சண்டே கொடுக்கணும். அதுக்குரிய போர்ஷனை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது, அதாவது மேத்யூல ஒரு போர்ஷன் இருக்குது, அடுத்தது கொலோசியன்ஸ் தேர்ட் சாப்டர், சாம்ஸை நான் பார்த்தேன். சங்கீதம் ஒன்று வந்துச்சு. ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு சங்கீதம். ஏன்னா முதல் முதல்ல அம்மாட்ட அடி வாங்கி படிச்ச, மனப்பாடமா படிச்ச அந்த சங்கீதம். அது வாழ்க்கையில் அதிலிருந்து வெளியே போக முடியாது. ஜெபராஜ் அவங்க அம்மாவை பார்க்குறாரு, அவங்க அம்மாவும் அப்படிதான் அடிச்சு படிக்க வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சங்கீதம் ஒன்று வந்து ரொம்ப இருதயத்திற்கு ஏற்ற சங்கீதம். அதை பிரசங்கம் பண்ணணும்னு நான் தயார் பண்ணேன். ஆனால் அந்த இடத்துல அது சரிப்படாது அப்படிங்கிறத கொலோசியன்ஸுக்கு போனேன். பட் இஸ்ரேல் சொன்னதுனால அந்த சங்கீதம் ஒண்ணு இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஒரு ஆசைக்கிறேன். மிக நேர்த்தியான மிக அழகான ஒரு சங்கீதம், நம்ம எல்லாருக்கும் மிக தெரிந்த ஒரு சங்கீதம். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரேஸ் எதுன்னா, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நிறைய நிறைய பேர் நமக்கு வந்து செய்வது வாய்க்கிறதே கிடையாதுன்னு சொல்ற நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம லைஃப்லயும் சில சில காரியங்கள் வாய்க்காது, ஆண்டவர் அதை அலோவ் பண்ண மாட்டாரு, அதை நடக்காது நம்முடைய வாழ்வில. ஆனால் இங்கு ஒரு வார்த்தை இருக்கிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்? எவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்? துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல் இருக்கிறவன், அடுத்தது பாவிகளுடைய வழியில் இல்லாதிருக்கிறவன், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறவன். இவங்க இவங்க இவங்கெல்லாம் இவங்க செய்யறதெல்லாம் இவங்களுடைய லைஃப்ல இந்த காரியத்துல பரியாசக்காரருடைய லைஃபோ, அதாவது பாவிகளுடைய வழியோ, அல்லது துன்மார்க்கருடைய ஆலோசனையோ, இதெல்லாம் இந்த துன்மார்க்கன், இந்த பரியாசக்காரன், இந்த பாவிகள், இவருடைய காரியங்கள் என்ன ஆகாது, வாய்க்காது. அது மட்டும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இங்கு என்ன கூறப்பட்டுள்ளது, துன்மார்க்கன் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் நிலை நிற்பதில்லை. அது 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 அதுவும் பயங்கரமான ஒரு வார்த்தைகள். நம்ம இப்போ இந்த நாள்ல நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய ஊழியத்தை செஞ்சதுனால நான் கண்டிப்பா சொல்ல முடியும், நம்ம ரட்சிக்கப்பட்டிருப்போம் என்பதாக. ரட்சிக்கப்பட்டோம் என்பதன் அர்த்தம் என்னவென்றால், நாம் யாராக இல்லை, இதுல கூறப்பட்டுள்ள இந்த பாவிகளாக, இந்த துன்மார்க்கர்களாக, இந்த பரியாசம் செய்கிறவர்களாக நாம் இல்லை என்பதை நினைத்து நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் அதற்காக நம்ம பரிசுத்தவான், நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத நான் கூற விரும்பல. மாறாக இந்த வார்த்தையில கூறப்பட்டுள்ள இந்த ஒன்னாம் சங்கீதத்துல சங்கீதத்தை எழுதினவன் தெளிவாக கூறுகிறார். அதாவது இவங்க எல்லாம் அங்க இருக்க மாட்டாங்க, மாறாக அவங்க எங்க எப்படி இருப்பாங்களாம், காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருக்கிறாங்க. நமக்கு எல்லாம் தெரியும். இப்போதான் நம்ம பிள்ளைகளுக்கு தெரியல என்னன்னு தெரியாது. நான் பார்த்திருக்கிறேன், எங்களுடைய தாத்தா வந்து நிலத்தை அதாவது அறுவடை செஞ்ச பின்பு மாடு விட்டு அதை என்ன செய்வாங்க, அதை என்ன அது என்ன சொல்றது, இல்ல உழுது, அறுவடை செஞ்ச பிறகு போர் அடிக்கிறது. அந்த போர் அடி அந்த போர் அடிக்கும் போது போர் அடிச்சுட்டு அந்த வைக்கோல் எல்லாம் தனியா பண்ணிட்டு அது அப்புறம் பெரிய ஆஹ் முறம்னு சொல்லுவாங்க, சொலவுன்னு சொல்லுவாங்க எங்க கிராமத்துல. அந்த சொலவு வச்சு அதை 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 இது பண்ணுவாங்க. அப்போ அந்த உண்மையில அந்த பதரெல்லாம் அது தனியா போகும், அதுல இருக்கிற தூசி எல்லாம் அப்படி போயிடும். நம்ம வந்து ஒருவேளை, ஏன்னா அடிக்கடி இந்த வசனத்தை வாசிக்கும் போது நான் ஒரு நாள் என்னவா இருந்துடக்கூடாது, பதரா இருந்துடக்கூடாது. பதறு வந்து அப்படி போயிட்டு அது ஒண்ணுத்துக்குமே உதவாது. நம்ம வந்து மணி, அது என்னது, அது நல்ல நிறைந்த க கனி நிறைந்த அந்த தானியமா இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப அது அது டம்முன்னு விழும். அந்த தானியம் மட்டும் எப்படி விழும்? டைரக்டா அது விழும். அந்த பதரெல்லாம் அப்படியே காத்துல இருக்கும், அந்த அது வெளியே போகும். அதுல அந்த அது எங்க தாத்தா என்னோட ஹைட்டானவர், அந்த சொலகை வச்சுட்டு இப்படி சாத்து ரெண்டு சாத்து சாத்துவார். அப்போ வந்து எல்லாமே என்ன ஆகும், அப்படி பதறும், அப்படி பறக்கும். இந்த வசனத்தை வாசிக்கும் போது என் மைண்ட்ல அதெல்லாம் அது வரும். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நம்ம ஒரு நாள் அதை இருந்துடக்கூடாது அப்படிங்கிறது என் உள்ளத்துல ரொம்ப ஆழமா பதியும். நம்ம ஏன் அப்படி எப் அப்படி இல்லாம இருக்கணும்னா என்ன செய்யணும்னா, அந்த ரெண்டாவது வசனத்துல கூறப்பட்டுள்ளது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து. முதல்ல நம்ம பதரா ஆகக்கூடாது அப்படின்னா, நம்ம நிலைத்து இருக்கணும்னா என்ன செய்யணுமா? முதல்ல என்ன செய்யணுமா? கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கணுமா? ஆண்டவருடைய வேதத்துல நாம் பிரியமா இருக்கணும். ஆண்டவருடைய வேதத்துல பிரியமா இருக்கிறது உண்மையில இருக்கிறோமா? ஆண்டவருடைய வேதம் நம்முடைய வாழ்வில பிரியமா இருக்குது. அது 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 நம்ம முதல்ல எழும்புன உடனே கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கணும்னு நம்ம என்ன என்ன நடக்க இருக்குதா? இந்த இந்த மாடர்ன் வேர்ல்டுல, அதாவது போஸ்ட் மாடர்ன் வேர்ல்டு, இன்னும் சொல்ல போனா ஏஐ வேர்ல்டு. நான் ரீசெண்டா ஒரு இதுல வாச பார்த்தேன், ஒருத்தருடைய டிவியில ஒரு பேட்டி கொடுக்கறதுல பார்த்தேன். ஏஐயும் தாண்டி போயிட்டான். ஏஐ வந்து அவுட் ஆஃப் இதுன்னு சொல்றாங்க. அந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல நமக்கு இந்த வேதத்தின் மீது வாஞ்சை வருகிறதா? இந்த வேதம் நம்மை இழுக்கிறதா? அது அது நம்மை பிரியமாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். கடவுள் நம்ம நன்றாக வைத்திருக்கிறார். நீங்க ஃபீல்டுல பார்த்துருப்பீங்க, எப்படியோ ஒரு உலகம் நம்ம உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க உலகம் வந்து எங்கேயோ போயிட்டு இந்த மாதிரி சூழ்நிலையில நமக்கு உண்மையிலேயே ஆண்டவருடைய வார்த்தையின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறதா? ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க அல்லது அதை வாசிக்க அது மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறதா? நான் பதராக மாறக்கூடாதுன்னு எனக்கு விருப்பம் இருக்கிறது. நான் நான் ஒரு நாளும் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடக்கூடாது என்பதாக எனக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவே கூறுகிறார், அவர் பதரையோ அவியாத அக்கினியில அவிப்பார். அவர் வந்து க அவரோடு சேர்த்து கோதுமையும் அவருடைய ராஜ்யத்திற்குள்ளாக எடுத்துக்கொள்வார்னு சொல்றார். நான் அவருடைய ராஜ்யத்திற்கு செல்வதற்கு கோதுமை மணியாக இருக்கிறேனா என அதிகமாக நம்மை அதை நம்ம யோசித்து பார்த்து நம்முடைய வாழ்வை சிந்திக்க வேண்டும். அதற்கு அப்படி இருக்கக்கூடாதுன்னா, நான் பதராக மாறக்கூடாதுன்னா முதல்ல என் வாழ்க்கையில என்ன இருக்கணும்னு இந்த சங்கீதத்துல சொல் கூறப்பட்டுள்ளதுன்னா, நான் அவருடைய வேதத்தின் மீது பிரியமாயிருக்க வேண்டும். உண்மையிலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு, நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நான் சர்ச்சில் கம்யூனியன் சர்வீஸ்க்கு முன்பதாக நான் ஆரம்பிக்கும் பொழுது, நான் தான் சர்வீஸ் நடத்தினேன். ஆரம்பிக்கும் பொழுது என் மைண்டு ஃபுல்லாக ரெண்டாயிரமாவது ஆண்டுக்கு போச்சு. ரெண்டாயிரமாவது ஆண்டுல நான் இருபத்தி ரெண்டு வயசுல நான் ஊழியத்துக்கு போயிட்டு ரெண்டு மூணு வருஷம் ஊழியத்துல இருந்துட்டு, அப்போ அந்த என்ன சொல்ல வருது, கம்ப்யூட்டர் காலம் முடிய போகுது, ஒரு பயம் இருந்துச்சு. சின்ன வயசுல இயேசு கிறிஸ்து வந்துருவார் வந்துருவான்னு சொன்ன உடனே ஒரு ஒரு சிலர் ரெண்டாயிரம் ஆண்டுக்குள்ளாக என்ன வந்துடும், இயேசுனுடைய வருகை வந்துரும் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு இருந்துச்சு. இன்னும் வருகை வரலடா, அப்ப நம்ம இன்னும் ஊழியம் செய்யணும், அந்த மாதிரி உலகத்துல நான் அந்த என்று ஆனேன். அப்போ ரெண்டாயிரமாவது ஆண்டுல இதாகும் பொழுது ஒரு விதமான எதிர்பார்ப்பு, இன்னும் ஏமாற்றம், இன்னும் அதிகமா செயல்படுத்தணும், இந்த மாதிரி ஒரு குழப்பமான இதுல தான் ரெண்டாயிரத்துல ரெண்டு ஆனோம். இருபத்தஞ்சு வருஷம் ஆயிட்டுப்பா. இப்போ என்ன சாதிச்சோம், என்ன முடிச்சோம், என்ன என்ன அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்தா ஒண்ணுமே சொல்லும்படிய அளவுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு யுகம் கடந்து விட்டது. இருபத்தஞ்சு வருஷங்கிறது ஒரு யுகம் கடந்து விட்டது. இந்த இன்னும் என்ன செய்யணும், எப்படி இன்னும் உலகத்துக்குள்ள இன்னும் என்ன அதிகமா செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த இருபத்தாறாவது வருடத்துக்கு நான் போனேன். அப்போ நான் எதற்காக சொல்றேன்னா, இந்த கர்த்தருடைய வார்த்தை, இந்த இந்த கடவுளுடைய வார்த்தை எந்த அளவிற்கு நமக்குள்ளாக இருக்கிறது, இன்னும் அதிக வாஞ்சை இருக்கிறதா? அதுல தெளிவா சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். யாரு செய்வதெல்லாம் வாக்கியமா, இவன் செய்வதுதான். இந்த பாக்கியவான் சொல்றாங்களே, இவன் செய்யறதுதான் வாக்கியம். அவனை இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல தியானமா இருக்க வேண்டும். நாம் வேதத்தை வாசிக்கிறேன், நாம வேதத்தை வாசிக்கிறோம், ஆனா அதுல தியானம் இருக்கிறதா? பகல்ல நம்ம நடந்து போகும்போது, வேலையை செய்யும் போது, வண்டி ஓட்டும் பொழுது, அல்லது ஏதோ ஒண்ணு லைட்டா படுத்திருக்கும் பொழுது, இந்த வார்த்தைகள் நம்முடைய வா வேதத்துல நம்ம அதை தியானமா இருக்கிறோமா? வாசிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான்னு இல்லை, என்ன செய்வார்? இரவும் பகலும், இரவும் பகலும் அந்த வார்த்தையின் மீது, கடவுளுடைய வார்த்தையின் மீது தியானமா இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவானா. நம்ம உண்மையில அதை அதை இரவும் பகலும் தியானிக்கிறோமா? உங்களுடைய வாழ்வில கடவுளுடைய வார்த்தை எந்த இடத்துல இருக்கிறது? நான் கொஞ்ச நேரம் உங்களை அதை யோசிக்க அழைக்கிறேன். அங்கு இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துற வழி நடத்தி மோசே கொண்டு வர்றாரு. மோசே கொண்டு வர்றது நாற்பது வருஷம் வழி நடத்தியாச்சு. மோசே நூத்தி இருபது வருஷம் ஆச்சு. இப்போ கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நீ போக முடியாது. அதுக்கு யாரை உருவாக்குறாரு? யோசுவாவை உருவாக்குறாரு. யோசுவாவுக்கு ஆண் யோசுவா பயப்படுறான். அவன் ஒரு வாலிபன். அவன் வந்து அங்கு ஒன்றுமே மோசே மாதிரி பெரிய படித்தவன் கிடையாது. இஸ்ரே அதாவது எகிப்து தேசத்தினுடைய படிப்பு எல்லாம் அறிந்தவன் கிடையாது. ஆண்டவருடைய அழைப்பை நேரா அந்த பெற்றவன் கிடையாது. இப்போ ஆண்டவர் அவனை வழி நடத்துவார். உன்னுடைய ஊழிய உன்னுடைய யோ யோசுவா ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல வாசித்தீங்கன்னா அங்க தெரியும், நூனின் குமாரனாகிய யோசுவா மோசேயினுடைய ஊழியக்காரன் அப்படின்னு தான் வசனம் இருக்கும். அந்த மோசேயினுடைய வேலைக்காரனா தான் அவன் இருந்திருக்கிறான். அவன் மோசேக்கு மோசே செய்த அற்புதங்களை அடையாளங்களை பார்த்திருக்கிறான் ஆண்டவர் வழியாக. இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்கு ஆண்டவர் அவனை தேர்ந்தெடுக்கிறார். அவனை தேர்ந்து பயப்படுறான், அவன் பயந்துட்டு இருக்கான். அப்பதான் பயப்படாத, கலங்காத, திகையாத அந்த வார்த்தைகள் எல்லாம் அவனுக்கு ஆண்டவர் சொல்லுவார். அந்த எட்டாவது வசனத்தை வாசிங்க, யோசுவா ஒன்னு எட்டு.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
ஆ ஆ
இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
ம் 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 இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
அப்பொழுது அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்கப் பண்ணுவாய்.
இஸ்ரவேல் ஆ ஆ
அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய்.
அப்பொழுது வழியையும் வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாயும் நடந்து கொள்வாய். முன்னாதிகாரத்துல அவன் எப்படி இந்த பூ இந்த மக்களை வழி நடத்தணும், எப்படி இந்த மக்களை அவன் அங்க செயல்படுத்தணும், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அந்த தேசத்துக்குள்ள கொண்டு போகணும்னா ஆண்டவர் ஒரு ரகசியம் அவருக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒரு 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 ஃபார்முலா அவனுக்கு சொல்லி கொடுக்கிறார். என்ன செய்யணும்னா, இந்த வேத புஸ்தகம், இந்த வேத வார்த்தை நீ உன் வாயை விட்டு பிரியாதிருக்க கடவது, இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிரு, அப்பொழுது நீ உன் வழிகளை வாய்க்க பண்ணுவாய். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்வில காரியத்தை வாய்க்க செய்வதற்காக இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு, இன்னும் அதிகமாய் நம்முடைய குடும்பத்திலே பிள்ளைகளுடைய வாழ்விலே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு நாம் அதிகமாய் இன்னும் வேதத்தை தியானிக்க வேண்டும். அதிகமாய் வேதத்தினுடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்விலே பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும், வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அதைத்தான் இந்த வருடத்தின் ஆரம்ப காலத்துல நான் உங்களோடு பேசுகிறேன். நிறைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கும். அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்விலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே அது வர வேண்டும் என்றால் நாம் கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் என்ன செய்யணும்? தியானமா இருக்க வேண்டும். ஒரு கிராமத்துல ஒரு வீடு இருந்துச்சு, நல்ல பெரிய கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்துல இரவுல அந்த தாத்தா வந்து அந்த பாட்டியம்மாவை எழுப்புறாரு. மிட் நைட்ல எழுப்பி ஏதோ ஒண்ணு சொல்றாரு. பாட்டியம்மா எழும்பி அவங்களுக்கு அந்த சிம்னின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, அந்த சிம்னி இருக்கும் வீட்டுல. அந்த சிம்னியை அவங்க பெருசாக்கி வெளிச்சத்தை உருவாக்கணும்னு பிள்ளைகள்லாம் எழும்பிடுறாங்க. பாட்டியம்மாக்கு செல்ல போய் ஏதோ ஒண்ணு செஞ்சு அங்க உரல்னு சொல்லுவாங்க, அந்த உரல்ல போட்டு ஏதோ இடிக்கிறாங்க. இதுக்குள்ளாக தாத்தா பக்கத்து வீட்டுல போறாரு, ரெண்டு மூணு பேரும் எழுப்புறாரு, இவங்க பையங்கள்லாம் எழும்புறாங்க. அங்க ஏதோ ஒரு வேலைகளை செஞ்சுட்டு பாட்டியம்மா அவங்க உரல்ல இடிச்சது அவங்க கையில, தாத்தா கையில கொடுக்குறாங்க. தாத்தா பின்னாடி அங்க பக்கத்துல இருந்து கூப்பிட்டவங்க இவங்க பிள்ளைங்க எல்லாம் போய் பின்னாடி போறாங்க. பின்னாடி அவங்க தொழுவம் இருக்கிறது, மாட்டு தொழுவம். அங்க மாட்டு தொழுவத்துல ஒரு மாடு அப்படியே வாயை பிடிக்கிறாங்க, ரெண்டு மூணு பேர் உதவி செய்யறாங்க. பாட்டியம்மா இடிச்சு கொடுத்ததை அந்த மருந்தை இடிச்சு, ஏதோ மருந்து இடிச்சு கொடுத்துருக்காங்க, அதை அந்த வாயில அந்த பாட்டியம்மா வந்து அந்த தாத்தா வந்து அந்த மாட்டுக்கு கொடுக்குறாரு. இது ஒரு நான் ஈஸியா சொல்லிட்டேன், ஆனா இது எவ்வளவு நேரம் நடந்திருக்கும், எவ்வளவு என்னது கமோஷன் இருந்திருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அந்த லெவலுக்கு ஒரு இது நடந்துச்சு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வீட்டில் உள்ள பையன் வந்து அவங்களுடைய அம்மாவை பிடிச்சு முந்தானை பிடிச்சு இழுத்துக்கிட்டு கேட்டானா, அம்மா இத்தனை மாடு இருக்கு, இத்தனை ஆடு இருக்கு, தாத்தாக்கு எப்படி தெரியும் அந்த மாடு மட்டும் சுகவீனமா இருக்கு அப்படின்னுட்டு. உடனே அவங்க அம்மா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, எல்லா மாட்டையும் பாரு, எல்லா ஆட்டையும் பாரு, அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? அசை போடுது. ஆனா மருந்து கொடுத்த மாட்டை பாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? உம்முன்னு முறைச்சிக்கிட்டு இருக்குது. அசை போடாத மாடு என்னது? நோயுள்ள மாடு. அசைப்போடாத ஆடு மாடு நோயுள்ளாத மாடு. கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானிக்காத கிறிஸ்தவன் யாரு? நோயுள்ள கிறிஸ்தவன். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்வை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நான் அடிக்கடி யோசிப்பேன், நான் உண்மையான கிறிஸ்தவனா நோயுள்ள கிறிஸ்தவனா வாழ்ந்துகிட்டு இருக்கேனான்ட்டு. நிறைய நேரம் அவசரம், அதாவது என்ன சொல்றது, நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க உலகம் வந்து என்னது, ஸ்பீடா போயிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம் நான் பிந்தினாலும் எனக்கு ஆஃப் டே லீவு ஆஃபீஸில். நான் என்எம்எஸ்ல ஊழியத்துல ஊழியத்துல தான் இருக்கிறேன். கரெக்டாக பத்து மணிக்கு வைக்கணும். அந்த பத்து மணிக்கு வைக்காம பத்து ஒண்ணுக்கு மூணு நாள் வச்சுட்டேன்னா ஆஃப் டே லீவு. நான் அதான் நான் என்னது ஓடிக்கிட்டே தான் இருக்கிறோம். காலைல எழும்புனதுலேருந்து பிள்ளைகளை எட்டு மணிக்கு எட்டு நாற்பதுக்கு முன்னாடி பிள்ளைகளை விடணும். அதுக்கு பிறகு நான் ரெடி ஆகணும். என் ஒய்ஃப் ஆன்லைனில் க கம்ப்யூட்டரில் ஒர்க்காக ஒரு ஒர்க் ஒர்க் பண்ணணும். பைக்கில் இடையில குளத்தூர்லேருந்து அங்கே ஓடணும். இப்படிப்பட்ட நேரத்தில் நான் காலைல குளிக்கும் போது இன்னைக்கு என்ன வாசித்தேன்னு யோசித்து பார்ப்பேன். வாசித்துட்டு தான் பைபிள் வாசித்து தான் என் வேலையை ஆரம்பிப்பேன். சில நாளைக்கு அது லேட் ஆயிரும். ஆனால் நான் இப்படி இப்படி ஓடிக்கிட்டு இருக்க நாளில் நான் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது யோசிப்பேன், இன்னைக்கு என்ன வாசித்தோம் அப்படின்ட்டு. நான் சொல்றேன், உங்க முன்பாக சொல்றேன், நைன்டி நைன் டேஸ், அதாவது நைன்டி நைன் பர்சன்டேஜ் நான் வந்து என்னதான் செய்வேன், எனக்கு ஞாபகம் இருக்காது. இதுதான் நம்முடைய வாழ்வு. அநேக நேரங்களில் இப்படிதான் நம்மளுடைய இது இருந்துகிட்டு இருக்குது. மறுபடியும் மறுபடியும் வாசிக்க ட்ரை பண்ணணும்னா ஃபெயிலு தான். அது அது டைம் கிடையாது. வாசித்தோம்னா என்ன ஆயிருவேன், ஆஃப் டே லீவ்ல தான் போய் இருப்பேன். இது இதுதான் இப்படிதான் ஓடி உலகத்துல ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நாம் எப்படி வாசித்து தியானிக்கிறோம். நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் நான் ஊழியம் செய்தெல்லாம் வாய்க்கணும், நான் செய்யறதெல்லாம் என் பிள்ளைகள் செழிப்பா வாழணும், என் பிள்ளைகளுடைய வாழ்வு நல்லா இருக்கணும். ஆண்டுடைய வார்த்தை சொல்லுது, இரவும் பகலும் அவருடைய வார்த்தையில தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எனக்கு இப்போ நாற்பத்தெட்டு வயசு முடியுது, நாற்பத்தொன்பது வயசுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். நான் செய்வது எனக்குன்னு ஒரு காலம், எனக்குன்னு ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். நான் ஒரு பிளானை வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இது எல்லாம் சக்சஸா இருக்கணும்னா நான் இலையுதிராத மரத்தை போல இருக்கணும். என் காலத்துல எனக்குன்னு கனி கொடுத்தவனா நான் கனி கொடுத்து கொண்டே இருக்கணும். நான் செய்வதெல்லாம் வாய்க்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னா அது எப்படி நடக்கும்னா, ஆஸ் அ கிறிஸ்தவனா நான் எப்பொழுது அவருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமா இருக்கணும் அப்பொழுதுதான் நடக்குமா. அதுதான் எனக்கு நான் வாசிக்கிற எங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்த இந்த வேத வார்த்தை எனக்கு போதிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய குடும்பத்தாரும் உங்களுடைய சந்ததியும் இந்த பூமியிலே நிலைத்தோங்க வாழ வேண்டும், அதாவது செழிப்பாய் வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு நீங்க இப்ப நீங்க இப்ப இப்போ கிராண்ட் பேரண்ட்ஸா இருக்கிறீங்க, நீங்க நீங்க வந்து உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு பொக்கிஷம் எதா தான் இருக்கணும், இந்த வேதாகமா தான் இருக்கணும். இந்த பொக்கிஷத்தை நீங்க அவங்களுக்கு கொடுத்து நீங்க அவங்களுக்கு இந்த டீச்சிங்கை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தருடைய வேதத்தை தினமும் வாசி, தினமும் ஜெபம் பண்ணு அப்படின்னு நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்நாள் முழுசும் எத்தனை ஜெனரேஷன், எத்தனை ஆல்ஃபா, எத்தனை பீட்டா, எத்தனை ஒமேகாவில் போய் முடிஞ்சாலும் சரிதான். ஒமேகா தான் இந்த லாஸ்ட் வேர்டு இந்த இன் கிரீக். இப்போ கிரீக்ல ஆரம்பிச்சுட்டாங்க. முடிஞ்சாலும் எப்படிப்பட்ட உலகம் வந்தாலும் சரிதான், நம்ம பிள்ளைங்க என்னவாகத்தான் இருப்பாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான் இருப்பாங்க. ஆண்டவருடைய இந்த வார்த்தை தெளிவாக இருக்கிறது. அதனால நாம கரெக்டா அந்த ஆறாவது வசனத்துல இருக்கு, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். உங்களுடைய வழியை, உங்களுடைய சந்ததியின் வழியை யார் அறிந்திருக்கிறார்? கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் அறிந்திருக்கிறார். அவர் அறிந்திருக்கிற நிமித்தமாக, அவர் அறிந்திருந்தார் என்றால் வேற இதுவே நமக்கு தேவையில்லை. இப்போ இஸ்ரேல் நான் சொல்ற பிரகாரம் என் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்னை வந்து இப்போ டிபார்ட்மெண்ட்டை மாத்திட்டாங்க, நான் வந்து மிஷனுக்கு வந்துட்டேன். என்னை இன்டர்வியூ பண்ணதே ஐயா தான். எங்க ஜெனரல் செக்ரட்டரி, அப்போ இருந்த ட்ரெஷரர் ப்ளஸ் இவங்க அப்போ வந்து ஏஜிஎஸ் ஹெட் குவார்டர்ஸாக இருந்தாங்க. இவங்க மூணு பேரும் தான் என்னை இன்டர்வியூ பண்ணாங்க. அப்போ நான் பெருமையாக யோசிச்சுக்கிட்டு இருந்து என்கிட்ட இருந்த ஹிந்தி, அந்த ஹிந்தியை இவர் பேசி ஒன்னெல்லாம் ஆக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஹிந்தி தெரியும். நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இங்கே உட்காந்துருக்க யாருக்குமே என்ன தெரியாது, ஹிந்தி தெரியாது, எல்லாம் தமிழ்நாட்டில் படித்து வளர்ந்தவங்க. ஆனால் அவங்க நல்ல அப்பவுமே பரோடால இருந்து அவங்க ஆர்மி ஆர்மியில இருந்தாங்கல்ல, ஆர்மியில இருந்ததுனால அவங்களுக்கு ஹிந்தி தெரியும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ what என்ன சொல்ல வரேன், இப்படி இப்போ நான் மிஷன் ஃபீல்டை எனக்கு மிஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னை மாற்றி இருக்கிறாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட பணி இன்னும் அதிகமாக பயணம் செய்யணும்னு இந்த மாதமே நான் வந்து சத்தீஸ்கருக்கு நான் பிரயாணம் பண்ணுறேன். ஒரு ஃப்ரெண்டு நேற்று என் ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருந்தேன், சத்தீஸ்கருக்கு போகிறேன் இப்படி ஜோம ஜோம் நிற்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சத்தீஸ்கரில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறாம அப்படின்னா. உண்மையிலே சத்தீஸ்கரில் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை அதை விட அதிகமாக அங்கே பரவி கொண்டிருக்கிறது. பிரச்சனை ஒரு இடத்துல ஒரு இடத்துல ப்ராப்ளம் நம்ம தேசத்துல நம்ம நினைக்கும் போது அநேக இடங்களில் அநேக பிரச்சனைகள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இன்னொரு இடத்துல ஆண்டவருடைய வார்த்தையை எந்த ஒரு அரசாங்கமும் எந்த ஒரு லாவும் என்ன செய்ய முடியாது, கட்டி வைக்கவே முடியாது, அடக்கி வைக்கவே முடியல. சத்தீஸ்கர்ல இப்ப அதிகமா ஊழியம் நடந்துகிட்டு இருக்கு. உத்தரகாண்ட்ல அவ்வளவு தேவ பூமின்னு சொல்லிட்டு எல்லாம் முக்குக்கு நாலு கடவுள் இருக்கிறாங்க. அதாவது ஒரு தெருவுக்கு நாலு கடவுள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு கடவுள் அப்படி இருந்தா கூட அங்கு ஆண்டவருடைய நாமம் என்னதான் செய்யப்பட்டிருக்குது, வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் ராஜா ஜார்க்கண்ட்ல சாரி உத்தரகாண்ட்ல என்னுடைய ஃப்ரெண்டோட பேசினேன். அவரு சொன்னார், நான் அங்க இமயமலையில ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஊழியக்காரங்களை நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னாங்க. ஏன்னா இப்போ எனக்கு கொடுக்கப்பட்ட பணி எங்கெல்லாம் என்எம்எஸ் இன்னும் கால் பதிக்காம இன்னும் அதிகமா ஊழியம் இது பண்ணாம இருக்குதோ அங்கெல்லாம் வந்து ஊழியத்தை டெவலப் பண்ணணும் அப்படின்னு. குஜராத்ல அதே மாதிரிதான். நான் குஜராத்ல என்னுடைய ஊழியம் ஆரம்பமே குஜராத் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூன் மாசம் ஆறாம் தேதி நான் குஜராத்ல கால் பதிச்சேன். அதனால குஜராத்ல எனக்கு நல்ல தொடர்பு உண்டு. ஆனா என்எம்எஸ்க்கு அவ்வளவா கிடையாது. இப்போ நாங்க பேசு குஜராத்தை குறித்து நான் சொல்லும் பொழுது, இப்போ நம்ம ஜோம் பண்ணோம்ல, ஒன்றுமே இல்லாத இடத்துல ஊழியத்தை ஆரம்பிச்சு ஐம்பது பேர் இருக்காங்க, இன்னும் ஐநூறு பேர் வரணும்னு நம்ம ஜோம் பண்ணோம்ல. நான் கண்ணாட பார்த்தது, அங்க நாற்பது பேர் இருந்த இடத்துல நானூறு பேர் இருந்திருக்காங்க. இப்பொழுது அங்கு நாலாயிரம் பேர் இருக்கிறாங்க. ஆண்டவருடைய நாமம் அங்க மகிமைப்பட்டிருக்கு. குஜராத்ல கடவுளுடைய ஊழியம் அதிகமா நடைபெறுகிறது. அவன் என்னதான் பிளான் பண்ணாலும் சரிதான், என்னதான் யோசித்தாலும் சரிதான், அது எல்லாவற்றையும் தகர்த்து போடுகிற ஆண்டவர் அங்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நான் உங்களை கடைசியா உங்கள்கிட்ட வைக்கிற ஒரு காரியம், நீங்க எனக்காகவும் ஜெபம் பண்ணிக்கோங்க. நான் அதிகமா ப பயணம் செய்யணும், இந்த மாநிலங்களுக்கெல்லாம் பயணம் செய்து இங்கு ஊழியர்களை ஏற்படுத்த வேண்டும். இஸ்ரவேல் ஜெபத்துல கூறியது போல ஐம்பது ஊழியக்காரங்களை மே மாசத்திற்குள்ளாக கண்டுபிடித்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களை இந்த பகுதியில உருவாக்க வேண்டும் என்று அதிகமாக நாங்கள் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் மற்றும் ஜா சத்தீஸ்கர், குஜராத் அண்ட் ராஜஸ்தான் இந்த பகுதியிலெல்லாம் அதிகமான விரோதங்கள் இருக்கிற ஒரு ஏரியா. ஆனால் விரோதங்களுக்கு மத்தியிலும் ஆண்டவருடைய ஊழியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கடைசியாக யோசுவா புஸ்தகம் கடைசி அதிகாரம் இல்லை, முதலாவது வசனம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, யோசுவா நூனின் குமாரனாகிய யோசுவா மோசேயின் ஊழியக்காரன் என்று ஆரம்பிக்கும். கடைசியாக இருபத்தி நாலாவது வசனத்தை, அந்த அதிகாரத்துல இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை
இல்ல இல்ல ஒரு ஒரே நிமிஷம்.
தேசத்தின் குடிகளெல்லாம்
இல்ல இல்ல ஒரே நிமிஷம். சரி சாரி, நான் கொஞ்சம் ஆ, இருபத்தி ஒன்பது நானே வாசிக்கிறேன். இந்த காரியங்கள் நடந்த நடந்த பின்பு யோசுவா இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது வாசிக்கிறேன். இந்த காரியங்கள் நடந்த பின்பு நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் கர்த்தருடைய ஊழியக்காரன் நூற்று பத்து வயதுள்ளவனாய் மரணமடைந்தான். இங்க முதலாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா நூனின் குமாரனாகிய யோசுவா மோசேயின் ஊழியக்காரன் ஆரம்பிக்கும். கடைசியில அவன் அதிகாரம் முடியும் போது கர்த்தருடைய ஊழியக்காரன். காரணம் என்ன தெரியுமா? அவன் வந்து கர்த்தருடைய வேதத்தை அவன் வாயிலிருந்து விலக்கவில்லை. அது கூறப்பட்டதில் வலது இடது புறம் சாயவே இல்லை. அதன்படி நடந்தது நிமித்தமாக அவன் கடைசியில் என்னவாக முடிகிறான்? கர்த்தருடைய ஊழியக்காரனாக மரிக்கிறான் என்பதாகத்தான் நான் அறிந்து கொள்கிறேன். என்னுடைய நான் என்னுடைய விருப்பம், கடைசியில என்னுடைய வாழ்க்கை முடியும் பொழுது தேவாமிர்தத்தின் மகன் Garret Devadasan என்று மொழி முடியக்கூடாது. தேவாமிர்தத்தின் மகன் கர்த்தருடைய ஊழியக்காரன் Garret Devadasan என்பதாக முடிந்தது என்றால் அதை விட பாக்கியம் வேற என்றும் இருக்காது. அதுதான் நான் சொல்றேன். அது அது எப்படி நடந்தது என்றால் அதற்கு சீக்ரெட், அவன் கர்த்தருடைய வேதத்திலே மோசே கற்றுக் கொடுத்த அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை விட்டு வலது இடதுபுறம் சாயாதிருந்தான். நாமும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மையும் ஆசீர்வதிப்பாராக, வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் இருப்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை. உம்முடைய வேத வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்தீர். ஆண்டவரே, இங்கு இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை அறிந்தவர்கள், அதற்காய் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இன்னும் உம்முடைய வார்த்தையிலே அதிக நேரம் செலவிட்டு ஆண்டவரே தங் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலே, தங்களுடைய குடும்ப வாழ்விலே, தங்களுடைய பிள்ளைகள் வாழ்விலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் கர்த்தாவே. ஆண்டவரே, இவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்க செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் கர்த்தாவே. அதற்கு ஒரே ஒரு கீ, உம்முடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானமாய் இருப்பது, உம்முடைய வார்த்தையை அதிகமாய் தியானிப்பது வழியாக கர்த்தாவே எங்களுடைய வாழ்விலே ஆசீர்வாதம் இருக்கும் என்பதை நீர் தெளிவாக கூறுகிறீர் கர்த்தாவே. எங்களுடைய வாழ்வில் ஆசீர்வாதம் இருக்கும் என்பதை நீர் தெளிவாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த வேளையிலே ஆண்டவரே, இப்படி தங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள எங்களை ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். விசேஷமாக இந்த நாளிலே இந்த குடும்பத்திற்காக நான் வேண்டுதல் செய்கிறேன். ஜோசப் ஐயா அவர்களுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அருமையான அவருடைய மனைவி பாலா ஜோசப் அவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்களை கர்த்தர் இம்மட்டும் பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதித்து வந்து எல்லா ஆபத்துகளும் மோசங்களுக்கும் விக்கிரங்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர். எல்லா விதமான சரீர உபாதைகளிலிருந்தும் நீர் விடுதலை கொடுத்திருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய மூத்த மகன் இம்மானுவேல் ரஞ்சித்துக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அவருடைய மருமகள் மோனிகா இம்மானுவேலுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அவர்கள் எங்கு இருந்தாலும் உம்முடைய கிருபையும் தயவும் அவர்களோடு கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். அவர்களுக்கு கொடுத்த மகன் லாவி சாமுவேல் அவங்களுடைய கிராண்ட்சனுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அந்த பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே பலப்படுத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அவருடைய மகள் ரெபேக்கா ஜோசப்காக ஸ்தோத்திரம். மருமகன் ஆல்வின் கிஷோனுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்களுக்கு ஏற்ற காலத்திலே பிள்ளைகளை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக அந்த குடும்பத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அதற்காக அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள். ஆண்டவரே, அந்த ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் ஐயா. இது உம்மால் கூடும் கர்த்தாவே. அடுத்த திருப்பு நாங்கள் இங்கு வந்து இப்படி நன்றி செலுத்தும் பொழுது கர்த்தர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டார், எங்கள் குல எங்கள் மகளுக்கு கலது கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார் என்று அவர்கள் கேட்க ஆண்டவரை சாட்சி பகர கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இது உம்மால் ஆகும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அடுத்த மகன் ஷிமோன் ஜோசப்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அவர்களை கர்த்தர் ஆசீர்வதியும். அவருடைய மருமகள் பிளஸ்ஸி ரோசரினுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவங்களுக்கு ரெண்டு மாசம் ஆண்டவரே அவங்களுக்கு பேபியா இருக்க செகண்ட் பேபி அவங்க கேரி பண்ணிட்டு இருக்காங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் ஏற்ற காலத்துல சுகப்பிரசவத்தை கொடுக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அதே மாதிரி அவங்க பேரனுக்காக நோவா எஃப்ராயிமுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் அந்த குடும்பத்தை ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா கூறியது போல உம்மையே சேவித்துக் கொண்டிருக்கிற குடும்பத்திற்கு தேவையான அனைத்து இகபர நன்மைகளை கர்த்தர் பரத்திலிருந்து கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் ஐயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரங்களை எடுக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இஸ்ரவேல் பிரதரை கர்த்தர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே உம்முடைய பலனை கொடுத்து கர்த்தாவே, ஆண்டவரே உம்முடைய ஆவியானுடைய பலனை கொடுத்து கர்த்தாவே, அவர் விரும்பியது போல காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுத்து கர்த்தாவே, உம்முடைய நாமத்திற்கு மகிமைப்படுத்த ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தை இன்னும் அதிகமாய் கட்டுவதற்கு கர்த்தர் உதவி செய்யும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாருடைய ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட, விசேஷமாய் இந்த குடும்பத்தாரோடும் உடைய சுக வாழ்வோடும் இன்றும் என்றும் சதா காலமும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென், ஆமென்.